ஊர் தான் எப்பொழுதும் ராசியான ஊர் என்று நான் வந்து பிரச்சாரம் ஆரம்பிப்பேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கு தொண்டாமுத்தூர் தொகுதியிலே நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, நம்முடைய பொதுச் செயலாளர் edapadiyar ஆணையின்படி அவருடைய வெற்றி வேட்பாளர் கார்த்திக் அப்புசாமி அவர்களை நம்முடைய கரடிமடையிலே நம்முடைய கோவில் எல்லாம் சாமி கும்பிட்டு இரட்டை சின்னத்திலே வாக்கள் கேட்டு இந்த பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கிறோம். என்றைக்கும் தென்கரை இந்த கரடிமடை அதிமுக கோட்டை. அதோ எந்த சூழ்நிலை இருந்தாலும் இங்கதான் வந்து நான் சாமி கும்பிட்டு இந்த பிரச்சாரத்தை ஆரம்பிப்பேன். நன்றி சொல்லும் போது இங்கதான் வருவோம். அதே போல நம்முடைய கார்த்திக் அப்புசாமி அவர்கள் இதே போல ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். நம்ம ஆனைமலை மாசாணி மாசாணியம்மன் கோயில் இருக்குல்ல, நம்ம தொகுதிக்கு உட்பட்ட பொள்ளாச்சி தொகுதிக்கு உட்பட்ட அந்த பகுதியை சேர்ந்தவர், ஒரு எளிமையானவர், ஒரு கிராமத்து இதே மாதிரி கிராமத்திலிருந்து எம்பியா வர்றதுக்கு வந்திருக்கார். இன்றைக்கு இதுக்கு முன்னால மகேந்திரன் நம்ம எம்பி ஒருத்தர் இருந்தார். அவரை வச்சு நம்ம நிறைய பணிகள், நான் நிறைய ஃபண்டு, நிறைய பஸ் ஸ்டாண்டு, ஸ்கூல்லாம் கட்டி கொடுத்தேன். ஆனால் இந்த ஐந்து வருஷமா திமுக ஒரு எம்பி இருந்தார். அஞ்சு வருஷமா வரவே இல்லை. போன திமுக அந்த எம்பி நம்ம யாரும் பார்த்துருக்கவே முடியாது. நம்ம ஏதாவது ஒரு நாள் அஞ்சு வருஷம் எம்பி பார்த்துருப்பீங்களா? இல்லை. ஆகவே நம்ம கார்த்திக் அப்புசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். ஏன்னா ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். நமக்கு வந்து இங்க ரெண்டு மூணு ஸ்கூலுக்கு வந்து கேட்டாங்க, ஃபண்டு கேட்டாங்க. நான் இப்ப அமைச்சரா இல்லை, எதிர்கட்சியில் இருக்கிறேன், எம்எல்ஏ ஃபண்ட் இருக்கிறேன், கொஞ்சம் ஸ்கூல் கட்டுறதுக்கு ஃபண்டு ஃபண்டு கொடுக்குறேன். எம்பி வந்து பெரிய பதவி, அவர்கிட்ட போய் ஃபண்டு கேளுங்க போய் நம்ம தொகுதியில் போய் கேட்டு வந்தாங்க. அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லி தரல. அதுக்கப்புறம் நம்ம எதிர்கட்சியா இருந்தாலும் கூட நான் வந்து விழுப்புரம் சி வி சண்முகனுக்கு போன் பண்ணி, அவர் நம்முடைய அதிமுக எம்பி, ராஜ்யசபா எம்பி எங்க வேணா கொடுக்கலாம், அவர்கிட்ட கூப்பிட்டு நம்ம தொகுதிக்கு ஸ்கூல் கட்டுறதுக்கெல்லாம் ஒரு கோடி ரூபா கேட்டு வாங்கி கொடுத்தோம் எதிர்கட்சியா இருந்தாலும். ஆனா இங்க இருக்கிற எம்பி நமக்கு கொடுக்கல. ஆகவே நம்ம கார்த்திக் அப்புசாமி அவர்கள் அருமை தம்பி, நம்ம எப்ப கூப்பிட்டாலும் வருவார், நம்ம தொகுதிக்கு வேணுங்கிற செய்வார், அதுக்கு நான் பொறுப்பு. இங்க கார்த்திக் அப்புசாமி வேட்பாளர் இல்ல, நான் தான் உங்களுக்கு வேட்பாளர். ஆகவே நீங்கள் எல்லாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாத்தீங்கன்னா நம்முடைய எடப்பாடி அவர்களும் அதே போல நம்முடைய புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய ஆசியுடனும், பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய ஆசியுடனும், அதே போல இன்று பல்வேறு கட்சி கூட்டணிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து இன்றைக்கு வெற்றி கூட்டணியாக இன்றைக்கு tamilnadu முழுவதும் அத்தனை மக்களும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி போகணும், அதிமுக ஆட்சி வரணும், அம்மாவுடைய ஆட்சி வரணும், எடப்பாடி ஆட்சி வரணும் முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா எந்த திட்டமே நடக்கல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாம் இருக்கும்போது எல்லா திட்டமும் நம்ம தான் பண்ணி கொடுத்தோம், கொண்டு கொடுத்துருக்கேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்றைக்கு சிறுவாணிகள் எல்லாம் தண்ணி கம்மியாகும் போது நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க ஜெயிக்கும் போது எல்லாம் கேட்டீங்க. நீங்க அத்திக்கடவு மேட்டுப்பாளையம் தாண்டி ஆத்துல இருந்து நமக்கு தண்ணி கொண்டு வந்து அம்மா இருக்கும்போதே வாங்கி கொடுத்துட்டேன். அந்த தண்ணி வந்துட்டு இருக்கு. ஆகவே இந்த மூணு வருஷம் திமுக ஆட்சியில் ஏதாவது நடந்திருக்கான்னு கேளுங்க. நம்ம இருக்கும்போது எவ்வளவு வேலை நடந்தது. ஆகவே மீண்டும் நம்முடைய ஆட்சி வரும். மீண்டும் விடுபட்ட திட்டங்களை பூரா நம்ம செய்வோம். மறவாதீர்கள். இரட்டை இலை சின்னம், இரட்டை இலை சின்னம், இரட்டை இலை சின்னம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.